தந்தை ஜெகவீர கட்டபொம்மன், தாய் ஆறுமுகத்தம்மாள். அவர் 5 குழந்தைகளுள் ஒருவர். பிப்ரவரி 2, 1790 அன்று தனது 30வது வயதில் பாஞ்சாலங்குறிச்சியின் 47வது பாளையக்காரராக பொறுப்பேற்றார். ஆங்கிலேயர்களின் வரி விதிப்பை எதிர்த்து போராடியவர் அவர். செப்டம்பர் 5, 1799 அன்று ஆங்கிலேய தளபதி பானர்மன் தலைமையில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை முற்றுகையிடப்பட்டது. போரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் தோல்வியடைந்தார். அக்டோபர் 1, 1799 அன்று புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டமானால் கைது செய்யப்பட்டு ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். அக்டோபர் 16, 1799 அன்று கயத்தாரில் ஆங்கிலேய தளபதி பானர்மன் ஆணைப்படி தூக்கிலிடப்பட்டார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாறு இந்திய சுதந்திர போராட்டத்துவம் பெற்றவர். இவரை பற்றி மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
இவர் இந்திய நாட்டுக்கு எப்படி தேவைப்படக்கூடியவர்? இவரை எப்படி மக்கள் நினைக்க வேண்டும்?
வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக முக்கியத்துவம் பெற்றவர். ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர். முதல் பாளையக்காரர்களுள் ஒருவர் அவர். மாமனா மச்சானா மானங்கெட்டவனே யாரை கேட்கிறாய் வரி, எவரை கேட்கிறாய் வட்டி என்று வீரம் முழக்கமிட்டவர். அவரது போராட்டமும் வீரமும் நிறைந்த வாழ்க்கை வரலாறு இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. அவர் பிற போராளிகளுக்கும் நிகழ்கால மக்களுக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக திகழ்கிறார். மக்கள் அவரை தனது நாட்டிற்காக போராடிய வீரமறவராகவும் சுதந்திரத்தின் சின்னமாகவும் நினைக்கிறார்கள். அவரை பற்றி மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
இவருக்கு திருமணம் ஆயிடுச்சா?
வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு திருமணமாகி ஒரு மகன் இருந்ததாக கூறப்படுகிறது. அவரை பற்றிய கூடுதல் தகவல்கள் தேவைப்படுகிறதா?
சொல்லுங்க, அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் மகன் பெயர் ஜெகவீர பாண்டியன். அவரை பற்றிய கூடுதல் தகவல்கள் தேவைப்படுகிறதா?
அவர் எப்படி சார்? அவரும் நம்முடைய பாரத நாட்டுக்கு அவருடைய பணிபுரிந்தாரா, நாட்டுக்காக உழைத்தாரா அப்படின்னு சொல்லுங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மனின் மகன் ஜெகவீர பாண்டியன் இந்திய சுதந்திர போராட்டத்தில் குறிப்பிடத்தக்க பங்காற்றினார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய கட்டபொம்மனின் வழியில் வந்தவர் அவரும். அவரை பற்றி மேலும் ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா?
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம சுதந்திரம் பெற்றிருக்கிறோம், சுதந்திரத்துல இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய குடும்பத்தை மட்டும் நினைக்கக்கூடியவர்கள் குடும்பத்தை மட்டும் நினைக்கிறார்கள். நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய நாட்டுக்காக உயிரை இழந்தவர்களை பற்றி அவருடைய பிறப்புக்கும் அவருடைய மறைவுக்கும் ஒரு நிமிடமாவது அவர்களை பற்றி நினைக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. இதுதான் நீங்க விருப்பப்பட்டு நாங்க சொல்லுங்க. நான் சொன்னது எப்படின்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதே மாதிரி நீங்க சொல்லுங்க.
நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. நாம் சுதந்திரமாக வாழ்வதற்கு தங்கள் உன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை நாம் மறக்கக்கூடாது. அவர்களின் தியாகத்தை நினைவு கூர்வது நமது கடமை. இது போன்ற நினைவு நாட்களில் ஒரு நிமிடம் அவர்களை பற்றி சிந்திப்பது நாம் அவர்களுக்கு செலுத்தும் தலை சிறந்த மரியாதையாக அமையும். இதை பற்றி நீங்கள் மேலும் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
அவருடைய வாழ்க்கைக்கும் அவர்கள் உயிர் இழந்தது காரணம் நம்முடைய தேசத்திற்காக. அவர்களை ஒரு பொழுதாவது நினைக்க வேண்டும். அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையினை நம்முடைய சுதந்திரத்துக்காக இருந்தார். அதனால அவரை பற்றி நினைப்போம், அவரை பற்றி சிந்திக்கணும், அவர் நினைக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து. நன்றி.
ஆம், நீங்கள் சொல்வது முற்றிலும் சரி. நம் நாட்டின் விடுதலைக்காக போராடி இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. அவர்களின் வாழ்க்கை வரலாறு, தியாகம் நிறைந்த போராட்டங்கள் ஆகியவற்றை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இது நமது கடமையாகும். மேலும் அவர்களின் நினைவை போற்றும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நாம் ஏற்பாடு செய்யலாம். இது பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படும்.